அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பழைய வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ராசி இருக்குது, என்னென்ன நட்சத்திரம் இருக்குது, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன கிரகங்கள் அதிபதியாக வருது, அது மாதிரியான வீடியோக்கள் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பனிரெண்டு ஆட்சி வீடுகள், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன கிரகங்கள் ஆட்சி வீடுகளாக வருது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது என்னங்க பன்னெண்டு ஆட்சி வீடுகள்? அதாவது ஒரு கிரகங்கள் வந்து அந்தந்த வீட்டில் இருக்கும்போது அதனுடைய பலன் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ குரு அப்படின்ற கிரகம் வந்து மீனம் அப்படின்ற ராசியில் இருக்கும்போது அந்த குருவின் பலம் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது நம்ம சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கும் வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம்தான். சரிங்களா? இப்போ செவ்வாய், இப்போ இந்த சார்ட்டில் பார்க்கும்போது மேச ராசிக்கு ஆட்சியாக வரக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். அதே மாதிரி ரிஷபத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், கன்னிக்கு புதன், துலாமுக்கு சுக்கிரன். அதே செவ்வாய் வந்து விருச்சகத்துக்கும் வருது, மேஷத்துக்கும் வருது. தனுசு, தனுசுக்கு வந்து குரு வரும், மீனத்துக்கும் குரு வரும், கும்பத்துக்கு சனி, மகரத்துக்கும் சனி. சரிங்களா? இப்போ வந்து குரு, சனி, செவ்வாய், அதே மாதிரி சுக்கிரன், புதன், இவங்களுக்கெல்லாம் இரண்டு இரண்டு வீடுகள் இருக்கும் ஆட்சி வீடுகளாக. கடகம், அதாவது கடகம் வந்து சந்திரன் ஆட்சி வீடு, சிம்மம் வந்து சூரியனோட ஆட்சி வீடு. சூரியன் சந்திரனுக்கு மட்டும் ஒரே ஒரு ஆட்சி வீடு இருக்கும். சரிங்களா? இப்போ சூரியன் சந்திரன் இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு புள்ளி தான் முக்கியமான புள்ளி. இப்போ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிவர்ஸில், அதாவது நம்ம இருக்க யூனிவர்ஸில் சோலார் சிஸ்டமில், சாரி யூனிவர்ஸில் சோலார் சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா கடைசியாக வரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு, சனி. அதனால தான் இதோட டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் வரும். செவ்வாய் அதே மாதிரி சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மிக அருகில் இருக்க கிரகம்னு பார்த்தீங்கன்னா புதன், அடுத்த அருகில் இருக்கிறது சுக்கிரன், அடுத்து செவ்வாய், அடுத்து குரு, சனி ரெண்டுமே வரும். சரிங்களா? இந்த டிஸ்டன்ஸ் அடிப்படையில் தான் நம்மளுக்கு வந்து இதை வந்து நம்மளுக்கு வந்து முன்னோர்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்டன்ஸ் மூலமாக நம்மளுக்கு வந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, இப்போ இப்போ சூரியன் அப்படின்ற கிரகம் வந்து தன்னுடைய ஆட்சி வீட்டில இருந்து ரொம்ப தூரத்தில் கும்பத்தில் இருக்கும்போது அதனுடைய பலன் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு மிக அருகில் இருக்கும்போது அதனுடைய பலன் வேற மாதிரி இருக்கும்.
சரிங்களா? அதே மாதிரி புதன், புதன்றது கன்னி வீட்டில் இருக்கும்போது அதோடைய பலன் வேற மாதிரி இருக்கும். தொலைதூரம் போகும்போது குரு குரு அதாவது மீனத்துக்கு போகும்போது அதன் பலன் வேற மாதிரி இருக்கும். அந்த டிஸ்டன்ஸின் அடிப்படையில் பலன்கள் மாறும். சரிங்களா? அதே மாதிரி இந்த கிரகத்துக்குள்ளேயே நட்பு வீடு, பகை வீடு, நியூட்ரல் வீடு, அது மாதிரிலாம் இருக்குது. அது உதாரணம் சொல்கிறேன் என்னன்னு. இப்போ குரு அப்படின்றவனுக்கு, குரு அப்படின்ற கிரகத்துக்கு சனின்றவன் பகை பகைவர். அதே குருக்கு சூரியன் அப்படின்றது ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு. ஓகே. இப்போ குருவானவர் வந்து சூரியன் சந்திரன் வீட்டில் இருக்கும்போது அதனுடைய அதனுடைய பண்புகள் தன்னுடைய ஃப்ரெண்டோட வீட்டில் இருக்கும்போது வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சனி சுக்கிரன் தன்னுடைய பகைவர் வீட்டில் இருக்கும்போது வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் மாறும். வரக்கூடிய வீடியோக்களை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பர்சனலாக உங்களுக்கு அட்வைஸ் வேணும்னா, அஸ்ட்ராலஜிக்கல் அட்வைஸ் வேணும்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், பிங் பண்ணுங்கள், டெலிகிராம் பண்ணுங்கள். நன்றி.